வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். திருவண்ணாமலையில் முருகப்பெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட அருணகிரிநாதர் வாழ்வின் ஒவ்வொரு சூழலுக்கும் ஏற்றவாறு திருப்புகழ் பாடல்களை அருளியுள்ளார். தனிமை நம்மை வாட்டும் போதும், நமக்கு யாருமே கைகொடுத்து உதவ இல்லையே என்று தோன்றும் போதும் இந்த திருப்புகழ் பாடல் பாடி முருகப்பெருமான் அருளை பெறுவோம். கமல விமல மரகதமணி கனக மருவும் இரு பாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். கமல விமல மரகதமணி, தாமரை போன்றும் மரகதமணி போன்றும் பரிசுத்தமான, கனகமருவும் இரு பாதம் தங்கத்தைப் போல பிரகாசிக்கும் உன் இரண்டு திருவடிகளையும் கருத அருளி நான் நினைத்து கொண்டே இருக்குமாறு நீ எனக்கு அருள் புரிந்து எனது தனிமை கழிய அறிவு தர வேண்டும். திக்கற்ற தனிமையான இந்த நிலைமை நீங்கும்படி அறிவு தந்தருள வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் அருணகிரிநாதர் வேண்டும் தமரும் அமரு மனையும் எனத் தொடங்கும் பழனி திருப்புகழ். தமரும் அமரு மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக தருகன் மரளி முருகு கயிறு தலையை வளைய எறியாதே. தமரும் அமரு மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக தருகன் மரளி முருகு கயிறு தலையை வளைய எறியாதே. கமல விமல மரகதமணி கனகமருவும் இரு பாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். கமல விமல மரகதமணி கனகமருவும் இரு பாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாளா. குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாளா. அமரர் இடரும் அவுணர் உடலும் அழிய அமர் செய்தருள்வோனே. அமரர் இடரும் அவுணர் உடலும் அழிய அமர் செய்தருள்வோனே. அறமும் நிறமும் அயிலும் அயிலும் அழகும் உடைய பெருமாளே. அறமும் நிறமும் அயிலும் அயிலும் அழகும் உடைய பெருமாளே. கமல விமல மரகதமணி கனகமருவும் இருபாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். கமல விமல மரகதமணி கனகமருவும் இரு பாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். எனது தனிமை கழிய அறிவு தரவேணும்.